வந்துட்டு நம்ம ஒரு டாஸ்க் வந்துட்டு முடிஞ்சு, டால் டாஸ்க் வந்துட்டு முடிஞ்சு ஃபைனலா வந்துட்டு ஜெஃப்ரி வந்துட்டு ஜெயிச்சாரு. அது யாரால ஜெயிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா அருணால வந்துட்டு ஜெயிச்சாங்க. அருண் வந்துட்டு சிவகுமாருக்கு போனாரு. சிவகுமாருக்கு பதிலா வந்துட்டு அருண் போனாரு. நம்ம ரயானுக்கு பதிலா வந்துச்சு நம்ம ஜெஃப்ரிக்கு பதிலா ரயான் வந்துட்டு போனாரு. போயிட்டு சிவகுமார் வந்துட்டு நம்ம அருண் என்ன பண்றாரு வந்துட்டு பால அந்த பொம்மையை தொலைவும் போது பால் பெட்டில அந்த ஒரு ஜெஃப்ரி பொம்மை கிடைச்சிட்டு அவர் போய் வச்சாரு. வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது. என்ன டிஸ்கஷன் பாத்தீங்கன்னா நம்ம சாச்சனாவும் ஜெஃப் நம்ம ஆர்ஜே ஆனந்தியும் வந்துட்டு டிஸ்கஷன் பண்ணிருக்காங்க. என்னன்னு பாக்குறோம்னா நம்ம சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க மக்களே. இப்போ வந்துட்டு பயங்கரமா இருக்குது. டேய் என்னடா ஊர்கிழவி வந்துட்டு இந்த ஆனந்தி என்ன பண்ணுச்சு, இதுக்கு முன்னாடி முத்துட்டு உட்காந்து இதே தான் கதையை விட்டுச்சு. இப்போ வந்துட்டு ஆர்ஜே ஆனந்தி வந்துட்டு இப்ப சாச்சனாட்ட கதையை விட்டுது. இந்த ஊர்கிழவிக்கு வந்துட்டு என்னதான் பண்றதுன்னு எனக்கு சுத்தமா புரியல. இந்த ஊர்கிழவி வந்துட்டு ஐயோ கிழவி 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 கிழவின்னு சொல்லி அப்படியே மைண்ட் வந்துட்டு அப்படியே ஒட்டிக்கிட்டே இருந்தாதான் போல இருக்கு, ஊர்கிழவி ஆகும் போல இருக்கு. இது மஞ்சரிக்கு ஊர் கிழவியாச்சு. இன்னைக்கு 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 பாத்தீங்கன்னா மஞ்சரிக்கு ஊர் கிழவியாச்சு, நம்மளுக்கு நம்ம சாச்சனாக்கு ஊர் கிழவியாச்சு, நம்ம யாருன்னா முத்துக்குமாருக்கு ஊர் கிழவியாச்சு. கிட்டத்தட்ட அவங்க எல்லாம் வந்துட்டு டைம் ஓட்டணும். நம்ம வந்து எப்படியாச்சும் கேமரால ப்ரொஜெக்ட் ஆகணும் இல்ல எப்படியாச்சும் ஹவுஸ்மேட் மனசுல ப்ரொஜெக்ட் ஆயிடணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு ஊர் கிழவி வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆர்ஜே ஆனந்த் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு SACHANA வந்துட்டு சொல்றாங்க. SACHANA வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இது மாதிரி வந்துட்டு சிவகுமாருக்கு பதிலாக அருண் வந்துட்டு போனாரு. அருண் வந்துட்டு அந்த ஒரு நம்பிக்கையை வச்சுதான் போனாரு. அவர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு அவர் போ அருண் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொன்னார்ல. அவர் வந்துட்டு போயிட்டு நம்ம ஜெஃப்ரி பொம்மை எடுத்து உள்ள வச்சதெல்லாம் தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு ஹீரோ மாதிரி அப்படியே ஹீரோ லெவலுக்கு வந்துட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க நம்ம அருணை. இதெல்லாம் எதுக்கு, அவர் வந்து நம்பிக்கை கொடுத்து வந்துட்டு அவர் அமுச்சு விட்டாங்க. இது வந்துட்டு ஹீரோ லெவலுக்கு வந்துட்டு Jackqulin இவங்கெல்லாம் கொண்டு போறது வந்து தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இதுக்கு ஆர்ஜே ஆனந்த் என்ன பண்றாங்கன்னா அருண் வந்துட்டு செஞ்சது தப்பு தான், மடா தப்பு, மட மட மடா தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு போக அவங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல Bigg boss வந்துட்டு சொன்னாரு, சிவகுமார் வந்து அருண் வேணும்னு சொன்னாரு. Bigg boss வந்துட்டு கேட்க உங்களுக்கு விருப்பம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிறாரு. அதுக்கு வந்துட்டு அப்போதைக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் வந்துட்டு வேற யாரையாச்சும் கொடுத்து அமுச்சு விட்டுருப்பாங்க, வேற யாராச்சும் எஃபெக்ட் போட்டிருப்பாங்க. இவர் வந்துட்டு அப்பயே விருப்பம் இல்லை, நான் வெளில போறேன், நான் ஜெஃப்ரி தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறனால நினைச்சிட்டு இருக்கேன், அதனால நான் வெளில போறேன் அப்படிங்கிறனால அப்படின்னு நினைச்சிருந்தா அவர் வந்து வெளில போயிருக்க வேண்டியதுதானே. ஏன் வந்துட்டு உள்ள வந்துட்டு ஒரு எஃபெக்ட் கூட போடாம உடனே ஜெஃப்ரி பொம்மை எடுத்து அங்க போய் வைக்கணுங்கிறது அவசியம் இல்லை. அவர் வந்துட்டு கொஞ்சம் விளையாண்டுருக்கலாம், அங்கிட்டு இங்கிட்டு வச்சுட்டு அந்த மாதிரி வந்து விளையாண்டுருக்கலாம். இவர் வந்துட்டு உடனே போனதுங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்துட்டு பண்ணது வந்துட்டு மடா தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு ஜாக்லினும் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜாக்லின் போயிட்டு இதுக்கு அந்த ஹீரோ அளவு அளவுக்கு கொண்டு வந்ததே ஜாக்லின் தான். வெல் பிளேடு, நீ வந்துட்டு ஜென்யூனா விளையாண்ட அந்த மாதிரி வந்துட்டு ஆரம்பிச்சு விட்டதே அந்த கோவா கேங் தான். ஏன்னா கோவா கேங் ஜெயிச்சுட்டாங்க, அதனால வந்துட்டு ஆர்ஜே ஆனந்திக்கு சுத்தமா அங்க ஆகவே இல்லை. டேய் கோவா கேங் ஜெயிச்சிட்டீங்களா, யாருக்கான உங்க மேல செம கண்ணு இருக்கடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆர்ஜே ஆனந்த் வந்து சொல்லிட்டு இருந்த பார்க்க முடிச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போக போக பாத்தீங்கன்னா மண்டை சூடாகுது. நான் இப்படி பண்ண அப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆர்ஜே ஆனந்த் வந்து அவங்க புகழை வந்து ஆரம்பிச்சு விட்டாங்க. அதுல வந்து அருண் வந்துட்டு நடுவுல இழுத்தது வந்துட்டு என்ன இழுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இவன் வந்துட்டு எதுக்கு தான் இப்படி போய் உள்ள போய் இப்படி பண்ணா அப்படிங்கிறதுல அதுக்கு போகாம இருந்திருக்கலாம், இவன் வந்துட்டு சத்தியமா சொல்றேன் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு இதெல்லாம் வந்துட்டு சொல்லிட்டு இருந்ததை பார்க்க முடிச்சு. இந்த ஊர்கிழவி இந்த ஊர்கிழவி ஆர்ஜே ஆனந்த் வந்துட்டு இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நாலு ஊர்கிழவி வீடியோ போட்டேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா சொல்றேன், நாலு ஊர்கிழவி வீடியோ போட்டேன்னு நினைக்கிறேன். ஊர்கிழவி ஊர்கிழவி அப்படிங்கிறதுக்கே நான் டைட்டில் கொடுக்க வேண்டியதா இருக்குடா. உன் பேர் வந்தாவே சத்தியமா ஆர்ஜே ஆனந்தி கிளவிடா போட்டுருங்களா டைம் டே எடிட் பண்றது இது ஊர் கிழவின்னு போடுங்கடா அப்படிங்கிற மாதிரி என் மைண்ட் செட்ல வந்தது. போட்டு விடுவோம் ஊர் கிழவி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு. ஏன்னா அப்படிதான் பண்ணியிருக்காங்க எல்லாம். இங்க இருக்க விஷயத்தை அங்க சொல்லி, அங்க இருக்க அங்க அப்படியே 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 ஸ்ப்ரெட் ஆக்கணும்னா, இப்ப வந்து ஒரு விஷயத்தை வந்து ஸ்ப்ரெட் ஆக்கணும்னா அப்படியே சொல்லி விட்டுலாம். இதே வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்கூல் டாஸ்க்ல வந்துட்டு நம்ம Deepak கூப்பிட்டு நம்ம Bigg boss வந்து தனியா வச்சு செய்யணும், டீச்சர்ஸ் எல்லாம் வச்சு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தனியா கூப்பிட்டு அமைச்சிருந்தான். அதே ஆர்ஜே ஆனந்திர கூப்பிட்டு இருந்தாங்கன்னா அங்க போய் அங்க போய் அங்க போய் அங்க போய் டக்கு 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 டக்குன்னு ஒரு ஒரு இருபது செகண்ட்ல போயிருக்கும். அவருக்காச்சும் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு நிமிஷம் ஆச்சு. இவங்கள்ட்ட இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் போயிருச்சு, முப்பது ஒரு முப்பது செகண்ட்ல எல்லாம் கண்டிப்பா போயிருக்கும். ஆனா டக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டு மூவ் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஊர் கிளவியில அதனால அப்படிதான் இருப்பாங்க. அண்ட் இதான் வந்துட்டு பிக் பாஸ்ல வந்து வன்மத்தை கொட்டிட்டு இருந்தாங்க. இது வந்துட்டு Jackqulin வந்துட்டு ரொம்ப ஜென்யூன்னு நினைக்கிறாங்க, இது வந்து ஹீரோ லெவலுக்கு வந்து இப்ப அருண் வந்துட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அவருக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வெளியில வந்து பார்த்தா அப்புறம் கில்ட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அழுதுகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்துட்டு வேஸ்ட், இவர் நாடகம் ஆடிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆர்ஜே ஆனந்த் வந்து சொல்லிட்டு இருந்த பார்க்க முடிஞ்சு. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆர்ஜே ஆனந்த் வந்துட்டு சொல்றது கரெக்டா இல்ல வந்து அருண் பிரசாத் வந்துட்டு பண்ணது கரெக்டா இல்ல தப்பா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் எனக்கு தெரியும். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.